இன்னைக்கு அய்யனார் துணை சீரியல் பார்ப்போமா? நான் வந்து டெய்லி அய்யனார் துணை சீரியல் எபிசோட் போடுறேன். வேறு ஏதாவது நாடகம் உங்களுக்கு வேணும்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. லைக் பண்ணிக்கோங்க சேனலை. நீங்கள் லைக் பண்ணாதான் எனக்கும் கொஞ்சம் எப்படி சொல்ல ஒரு எனர்ஜியாக இருக்கும். நானும் திரும்ப திரும்ப வீடியோ போடுறது, சரி எல்லோரும் பார்க்குறாங்க நம்ம போடுவோம் அப்படின்ற ஒரு ஆசை வரும். லைக் பண்ணிக்கோங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி அய்யனார் துணை சீரியலில் என்னன்னு பார்ப்போம். நிலா வந்து லேப்டாப்பில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. லேப்டாப்பில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கையிலேயே எதிர்த்தாப்புல சோழன் என்ன செய்கிறாருன்னா ஃபோன் நோண்டிக்கிட்டு இருக்காரு. ஃபோன் நோண்டிக்கிட்டு இருக்கையில் நிலாவுக்கு ஒரு சந்தேகம், என்ன இவர் ஃபோன் நோண்டிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே இருக்காரே அப்படின்னு சொல்லி சந்தேகம். நிலா பார்க்குறாங்க. சரின்னு அப்புறம் விட்டுறாங்க. அப்புறம் திரும்ப பார்க்குறாங்க. திரும்ப கேட்குறாங்க, என்ன ஃபோனை பார்த்துக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்களே என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நிலா கேட்குறாங்க. கேட்டதுக்கு சோழன் சொல்கிறாப்புல, நான் வந்து இது ஃபோனில் உள்ளவங்க, ஐயோ அந்த இது சொல்ல தெரிலங்க, ஃபோனில் வந்து எனக்கு பொண்ணு பார்க்க வச்சுருக்கேன், பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யாருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லையே நான் அண்ணனுக்கு தான் சந்தா கிடச்சிட்டாங்களே, இப்போ யாருக்கு நீங்கள் பொண்ணு பார்க்குறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. எனக்கு தான், உங்களுக்கு தான் டைவர்ஸ் கேட்டீங்க, உங்கள் டைவர்ஸை கொடுத்துட்டேன், அப்புறம் நீங்கள் என்னை விட்டுட்டு போயிடுவீங்க, அப்புறம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அதனால நான் என்ன பண்ணுறது, அதனால எனக்கு பொண்ணு பார்க்குறேன், எனக்கு பொண்ணு பார்த்துட்டு அந்த பொண்ணை உங்ககிட்ட கூட்டிகிட்டு வருவேன், நீங்கள் தான் அந்த பொண்ணுக்கு எல்லாமே சொல்லணும், நான் எதனால டைவர்ஸ் கொடுத்தேன், என்ன ஏது, நான் எவ்வளோ நல்லவேன்றதெல்லாம் நீங்கள் அந்த பொண்ணுக்கு சொல்லணும், அப்போ தானேங்க எனக்கும் கிளிக் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் தானேங்க சொன்னீங்க பொண்ணு பார்த்துக்கன்னு, இப்போ என்னங்க இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு ஒரு மாதிரி மூஞ்சியெல்லாம் நிலாவுக்கு ஒரு மாதிரி அப்படியே கிளிக் ஆகுது கிளிக் ஆகுது அப்படின்னு சொல்கிறாப்புல. சொல்லிக்கிட்டு இருக்கையில சேரன் அண்ணே டீ கொண்டு வராரு. என்னப்பா எப்போ பார்த்தாலும் நைட்லேயே நீ பார்க்குற, எனக்கு கஷ்டமாக இருக்குப்பா, உடம்புக்கு முடியாமல் போயிட போகுதுப்பா, நைட் நேரத்தில் வேலை பார்க்காதப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு டீ கொண்டு வராங்க. ரெண்டு பேரும் குடிக்கிறாங்க. குடிச்சு முடிச்சோடனையும் நிலா லேப்டாப்பை மூடி ரூம்குள்ளே போகிறாங்க. ரூம்குள்ளே போயிட்டு சோழனை பற்றி யோசிக்கிறாங்க. ஐயோ ஏன் நம்ம இவரை பற்றி யோசிக்கிறோம், இவரை பற்றி நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு லேப்டாப்பை கீழே வச்சுட்டு இங்கிட்டும் இங்கிட்டும் போயிட்டு போயிட்டு வராங்க. இருந்தாலும் சோழன் அப்படியே மண்டைக்குள்ளே போட்டு ஒரு மாதிரி குடையிறாரு. குடஞ்சோடனே என்னடா என்னடா என்னடான்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்புறமா அதை விட்டுட்டு லேப்டாப்பில் வேலை பார்க்குறாங்க. லேப்டாப்பில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கையில் 1 மணி இருக்கும். சோழன் தண்ணி குடிக்க வராரு. தண்ணி குடிக்க வரையில நிலா ரூமில் லைட் எரியுது. இல்லைடா லைட் எரியுதே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில இருந்து கதவை தட்டுறாரு. யார் நேரம்ன்ட்டு நிலா வந்து வெளியில் பார்க்குறாங்க. வெளியில் பார்க்கையில என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஏங்க மணி 1 ஆகுது, இந்நேரம் போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எதுக்கு இப்போ உள்ளே உட்காந்து வேலை பார்க்குறீங்க, வெளியில் உட்காந்து வேலை பாருங்க, வெளியில் உட்காந்து நீங்கள் வேலை பார்க்கலன்னா நீங்கள் என்னை லவ் பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிடுவேன் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு எங்கே கம்ஃபர்டபுளாக இருக்கோ அங்கே தான் நான் பார்ப்பேன், உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது முடிஞ்சது. முடிஞ்சோடனே சோழன் எந்திரிச்சு போய் அவங்க அப்பா நடேசன் என்ன எப்பா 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 எப்பான்னு உசுப்புறாப்புல. உசுப்புனோடனே என்னடா என்னடா நானே 2 நாளா தூக்கம் இல்லாம கடந்து இப்பத்தான் தூங்குறேன், நீ வந்து ஏன்டா என் உசுரை போட்டு வாங்குற அப்படின்னு கேட்குறாரு. நீ தானே சொன்ன நான் அந்த அவங்களுக்குள்ள எதையாவது திணிச்சு விட்டா அவங்க என்னை யோசிப்பாங்கன்னு சொன்னேன், நீ அதெல்லாம் தப்புன்ற. டேய் பாண்டியும் சேரனும் கரெக்டான முறையில போறாங்க, அவங்க ரெண்டு பேத்துக்கு கிளிக் ஆகும், அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சுக்குவாங்க, நீ போற பாதை தப்பு, நீ பாரு கடைசியில ரோட்ல லூஸ் மாதிரி திரிய போற, போ உனக்கு பொறாம அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. வந்தோடனே காலையில நிலா எந்திரிச்சு சாமி கும்பிட்டு எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சாரி சாமி கும்பிடல, எடுத்து எல்லாமே வச்சுக்கிட்டு இருக்காங்க. நடேசன் வந்து வெளியில இருந்து உள்ள வராரு. உள்ள வந்தோடனே காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க, நான் இன்னைக்கு தான் முதல் முறையா ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன், அதை கொண்டு போய் சார்கிட்ட காட்ட போறேன், சார் என்ன சொல்ல போறாருன்னு தெரியல, எனக்கு ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு அப்படின்றாரு. சரின்னு சொல்லி காலில் வந்து நீ என்ன செஞ்சாலும் அது நல்லதாவே முடியுமா அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு கையில காசு கொடுக்குறா. அதெல்லாம் வேணாம் வேணாம் அங்கிள் வேணாம் அங்கிள், வச்சுக்குமா, உனக்கு பிடிச்சது ஏதாவது வாங்கிக்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறமா சாமியை கும்பிட்டுட்டு லேப்டாப் வச்சு சாமியை கும்பிட்டு துண்ணூரை பூசிட்டு அப்புறம் கிளம்புறாங்க. சேரன் அண்ணி சொல்றாங்க, சோழா நீயே போய் கார்ல விட்டுட்டு வந்துடுன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு நேற்று பேசுனது மனசுல இருக்கனால நிலா இல்லை நான் வரல, நான் உங்க கூட வரல, நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்னவன் கூட போறாங்க. சின்னவன் கூட போகையிலேயே சின்னவனுக்கு அவனோட ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி, நான் வந்து வண்டியில போறேன்டா, நீ வரியா, நம்ம கூட்டிட்டு போறேன் அப்படின்னோடனே, இல்லை எங்க அண்ணியை கூட்டிட்டு நான் பஸ்ல போறேன் அப்படின்னோடனே அப்புறம் நிலா என்னன்னு கேக்குறாங்க. இல்லை நீ என் ஃப்ரெண்டு கூப்பிட்றாப்ல, அதனால அவன் கூட போகலான் இருந்தேன், அதனால தான் நீ அப்படின்னு. இல்லை நீ போ நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறமா நிலா ஆட்டோல போறாங்க. அவன் அவன் ஃப்ரெண்டோட போயிட்டான். அப்புறம் ஆட்டோல போய்கிட்டு இருக்கையில லேப்டாப்ல வேலை பார்த்துக்கிட்டே வேலையை நிறைய பார்த்துக்கிட்டே போறாங்க. போய்கிட்டு ரெண்டு பேர்த்துக்கு ஃபோன் பண்ணி பேசுறாங்க, வைக்கிறாங்க ஆட்டோக்காரங்க. அப்புறம் ஆட்டோல விட்டு இறங்குறாங்க. ஆட்டோ விட்டு இறங்கிட்டு அவர்கிட்ட ஃபோன்பே பண்றேன்றாங்க ஆட்டோக்கார்ட்ட. இல்லை என்கிட்ட காசு இல்லை, என்கிட்ட ஃபோன் இல்லை, வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன்னு ஆட்டோக்காரர் சொல்றாரு. எல்லாமே சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டமாவே எடுத்துட்டு பொருளை எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்பிட்டு அவங்களோட ஃப்ரெண்டு கேட்குறாங்க, ப்ரெசன்டேஜ் எப்படி பண்ணியிருக்க, நல்லா இருக்கா அப்படின்னு. யாருக்குமே சார் கொடுத்ததுல உனக்கு தான் பெரிய ப்ரெசன்டேஜ் கொடுத்துருக்காருன்னு சொன்னேன். நான் நல்லா பண்ணியிருக்கேன், ஆனாலும் எனக்கு ஒரு பதட்டமாகவே இருக்குன்னு சொல்லிட்டு சரி உட்காடுறாங்க. அப்புறம் சார் வராரு. என்னங்க நிலா முடிச்சிட்டிங்களா, அவங்களோட நான் பார்க்கவே இல்லை. இல்லைங்க சார் நான் முடிச்சிட்டேன் அப்படின்ட்டு அதுக்குள்ளே சாரை ஒருத்தவங்க கூப்பிட்றாங்க. சார் போய் அந்த பசங்கள்ட்ட அந்த பையன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிலா வந்து லேப்டாப்பை தொலைச்சிட்டாங்க. ஐயோ லேப்டாப் காணோம் லேப்டாப்பை காணோன்னே ஃப்ரெண்டு கேட்குறாங்க, நீ கொண்டு வந்தியா? நான் கொண்டு வந்தேனே, நான் வந்தேன் போனேன், அப்புறம் ஆட்டோவில் ஏறினேன், ஐயோ ஆட்டோவில் மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்றாங்க. இதுதான் சீனு. இன்னைக்கு இதோட முடிஞ்சு. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.